கர்த்தாவே, விதைக்கப்படுகிற வசனமாகிய இந்த விதையானது 100 மடங்கு பலனை இந்த நாளில் கொண்டு வரப்போகிறபடியால் ஸ்தோத்திரம். Praise the Lord. இந்த நாளைக்குரிய கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 3:8. இரட்சிப்பு கர்த்தருடையது, தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக. இரட்சிப்பு என்ற வார்த்தை மீட்பு, விடுதலை, யுத்தத்தில் வெற்றி என்ற பல அர்த்தங்களில் வேதத்தில் குறிக்கப்பட்டுள்ளது. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயர் இரட்சகர். கர்த்தருடைய தூதன் மரியாளிடத்தில் அனுப்பப்பட்டது போலவே யோசேப்பினிடத்திலும் அனுப்பப்பட்டான். அனுப்பப்பட்ட தூதன் சொப்பனத்தில் யோசேப்பினிடத்தில், அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்றான். இயேசு என்று பெயரிடப்பட்டதன் நோக்கமே பாவங்களிலிருந்து நிரந்தர விடுதலையை கொடுப்பவர் என்பதை குறிக்கும்படியாக. இயேசு கிறிஸ்து ஆயத்தம் பண்ணப்பட்ட இரட்சணியம். சிலுவையில் தாம் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட நோக்கத்தை அவர் நிறைவேற்றினார். நாம் கர்த்தராகிய இயேசுவை கிறிஸ்து என்று அறிக்கையிட்டு அவரை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கை ஒரே நொடிப்பொழுதில் தலைகீழாக மாற ஆரம்பிக்கும். பாவ இருள் நீங்கி போய் நிரந்தர வெளிச்சமும் விடுதலையும் தெய்வீக சமாதானமும் உண்டாகும். அடுத்ததாக இரட்சிப்பு என்ற வார்த்தை ஜெயத்தை, யுத்த சூழ்நிலைகளில் வெற்றியை குறிக்கிறது. சங்கீதம் 3 தாவீது தனக்கு எதிராக தன்னுடைய மகன் ராஜாவாக எக்காளம் ஊதி முடிசூட்டப்பட்டான் என்று கேள்விப்பட்டு பயந்து தப்பி ஓடி போகும்போது தன்னுடைய சூழ்நிலையை சில வசனங்களில் குறிப்பிடுகிறார். சங்கீதம் 3:2-3 வசனங்களில், தேவனிடத்தில் அவனுக்கு இரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராயிருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர் என்று தன்னை சுற்றியுள்ள ஜனங்களின் சிந்தனைகளும் வார்த்தைகளும் தாவீது கர்த்தரை மாத்திரமே சார்ந்திருக்கிற ராஜாவா இருக்கிறபடினால் கர்த்தர் தாவீதுக்கு விடுதலை கொடுக்க போகிறாரா அல்லது தாவீதுக்கு தோல்வியா என்பதை பற்றியே இருந்தாலும் தாவீது ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் தன்னுடைய விசுவாசத்தை ஜெபத்தில் அறிக்கையிடுகிற ஒரு மனிதனாக இருந்தார். சூழ்நிலை எதிராக இருந்தாலும் நான் உம்மையே நம்பியிருக்கிறபடினால் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதே இல்லை, நீரே என் கேடகம், என் மகிமை, என் தலையை உயர்த்துபவர் என்று அறிக்கையிட்டார். 2 சாமுவேல் 18:1-17 வரை படிக்கும்போது எப்ராஹிம் காட்டில் நடந்த யுத்தத்தில் தாவீதுக்கு கர்த்தர் ஜெயத்தை கொடுத்தார். சங்கீதம் 3 முடிக்கும் போது தன்னுடைய சாட்சியோடு தாவீது முடிக்கிறார். இரட்சிப்பு கர்த்தருடையது, தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக என்று கர்த்தரே யுத்தத்தில் ஜெயம் கொடுக்கிறார், அவரே இரட்சிப்பை அருளுகிற தேவன் என்று எழுதினார். ஆம், நம்முடைய இரட்சிப்பு கர்த்தருக்கு மாத்திரமே சொந்தம். நமக்கு விரோதமாக எப்படிப்பட்ட யுத்தங்கள் எழும்பினாலும் நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மனிதர்களால் யுத்தங்கள் எழும்பலாம், அலைக்கழிக்கும் பிசாசுகளினால் கர்த்தருடைய ஜனத்துக்கு விரோதமான யுத்தங்கள் எழும்பலாம், தீராத வியாதிகள் திரும்ப திரும்ப நம்மோடு யுத்தம் பண்ணி கொண்டிருக்கலாம். இந்த நாளில் தாவீதை போல கர்த்தரை மாத்திரம் நாம் சார்ந்து கொண்டு அவரையே நோக்கி சத்தமிட்டு முறையிடுவோமானால் தம்முடைய பரிசுத்த பர்வதத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை அனுப்பி நம்மை ரட்சிக்க நம் கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். இந்த நாளில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வாக்குத்தத்தம் ரட்சிப்பு கர்த்தருடையது. அவர் அசாத்தியங்களின் தேவன். மனிதரால் கூடாத ஒவ்வொரு காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்ற இந்த நாளில் வல்லவராயிருக்கிறார். மனிதர்கள் முடியாது என்று முற்றுப்புள்ளி வைத்த ஒவ்வொரு காரியங்களுக்கும் புதிய ஆரம்பத்தை கொடுக்க வல்லமையுள்ள தேவன் நம்முடைய தேவன். பல நம்முடைய வியாதிகளை நீக்கும் பரம மருத்துவர் நம்முடைய யெகோவா ரஃபா. யாத்திராகமம் 14:13 மோசே மூலம் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்ன வார்த்தை, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்பதே கர்த்தர் இன்றைக்கு என்று சொன்ன வார்த்தையை பொழுது விடிவதற்குள் நிறைவேற்றினார். நம்முடைய வாழ்க்கையிலும் எப்படிப்பட்ட செங்கடல் எகிப்தியர் சூழ்நிலைகள் இருந்தாலும் இன்றைக்கு கர்த்தர் நமக்கு செய்யும் ரட்சிப்பை காண கர்த்தர் நமக்கு கண்களுக்கு உதவி செய்வாராக. ஏனென்றால் ரட்சிப்பு நம்முடைய கர்த்தருடையது. ஆமேன். ஜெபிப்போம். எங்களை மீட்க இந்த உலகத்தில் மனிதனாக அனுப்பப்பட்ட இரட்சகரே, பாவ இருளில் சிக்கிக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் விடுவித்து இந்த நாளில் நீர் ரட்சிக்கப் போகிறபடியால் ஸ்தோத்திரம். தாவீதை போல இஸ்ரவேல் ஜனங்களைப் போல உம்மையே சார்ந்து எதிரிட்டு வரும் சூழ்நிலைகளோடு போராடி கொண்டிருக்கும் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் இன்றைக்கே உம்முடைய ரட்சிப்பை அனுப்பி அவர்களை விடுவித்து ஆசீர்வதிக்க போகிறபடியால் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.